100க்கு 100 இருந்த ஆண் டீம் இப்ப வந்து கொஞ்சம் கீழே தள்ளிருச்சு. அட ஒரு டீம்லயே நீங்க சொல்லிவிட்டீங்க, நாங்க வர்றோம் பாருங்க ஜர்த்துங்க நடுவர் அவர்களேன்ட்டு. அடுத்தபடியாக முகமது ஷரீஃப், இறையச்சத்தில் அதிகம் இருப்பவர்கள் ஆண்கள் தான் அப்படின்னு சொல்லி எட்டாம் வகுப்பு சார்ந்த முகமது ஷரீஃப் அவங்க பேச வர்றாங்க. வாங்க, உங்களுடைய ஆணித்தரமான கருத்தை தாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எங்கள் இதயத்துக்குள் இறையச்சம் என்னும் நிம்மதியை தந்தவனும், எங்கள் கண்ணீருக்கு இறையச்சம் என்னும் அருளை தந்தவனும் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டும். இன்னும் அவர்களின் மீதும் அவர்களுடைய உள்ளத்துகளை இறையச்சத்தோடு நமக்குள் ஒளியாக மலரவிட்டு அண்ணலாரின் வார்த்தைகளை நம் வழியாக மாற்றிக்கொண்ட சஹாபாத்துகளின் மீதும் நல்லோர்களின் மீதும் உண்டாகட்டுமாக.
ஆமீன்.
இன்னும் இந்த பள்ளியில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீடி நிறுவட்டுமாக.
ஆமீன்.
அவைக்கு தலைமை பொறுப்பேற்று இருக்கும் தலைவர் அவர்களுக்கும், இந்த பட்டிமன்றத்தை சீராக நடத்தி கொண்டிருக்கும் நடுவர் அவர்களுக்கும், எங்கள் உஸ்தாத் அவர்களுக்கும், இந்த பட்டிமன்றத்தை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் சலாத்தை ஏற்றி வைத்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
கண்ணியத்திற்குரிய நடுவர் அவர்களே, இங்கே நான் பேச வந்திருப்பது இன்றைய இஸ்லாமியர்களிடத்தில் இறையச்சம் ஆண்களிடத்தில் தான் அதிகம் இருக்கின்றது என்பதை எடுத்து வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். இறையச்சம் என்று எடுத்துக்கொண்டால் தக்குவா, அந்த தக்குவா ஆண்களிடத்தில் தான் அதிகம் இருக்கின்றது. அந்த தக்குவாவை ஆண்கள் எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பயனில்லாத நேரத்திலும் நேர்மையாக இருப்பது சோதனைகள் அதிகம் வரும் இடத்தில்தான் இறையச்சம் வெளிப்படுகின்றது. ஒரு ஆண் தன் வீட்டை விட்டு வெளியே செல்கின்ற பொழுது, வீட்டை விட்டு வெளியே செல்கின்ற பொழுதுதான் அவனுடைய சோதனைகள் அதிகமாகின்றது. பணத்தினுடைய தேவை, புகழ், தோழர்களுடைய தவறான சூழல், ஒவ்வொரு மூலையிலும் ஒரு சோதனை. சைத்தான் அவர்களை கெடுக்க நினைக்கின்றான். அப்படிப்பட்ட சூழலில் கூட நேர்மையாக நிற்கின்ற ஆண்கள் தான் உண்மையான வெற்றியாளர்கள். அது மட்டுமின்றி ஒரு பெண் இந்த அகிலத்தில் வாழ்கின்ற பொழுது ஆணுடைய பாதுகாப்பில் வாழக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது தந்தையினுடைய பாதுகாப்பில் இருக்கின்றார்கள். தந்தையின் பாதுகாப்பில் திருமணம் ஆனதற்கு பிறகு கணவனுடைய பாதுகாப்பில், பிறகு தன்னுடைய மகனுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு பெண் இருக்க கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட குடும்பத்தையும் தலைமையையும் பொறுப்பேற்று ஆண்கள் தான் இறையச்சத்துடன் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் நடுவர் அவர்களே.
ஆமா, நல்லா கவனிச்சுக்கோங்க.
இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன் நடுவர் அவர்களே. இன்றைய காலத்தில் இறையச்சம் ஆண்கள் இடத்தில் தான் இருக்கின்றது என்று சொல்ல ஒரு சின்ன உதாரணத்தை கூறுகிறேன். தமிழ்நாட்டில் அரபிக் கல்லூரிகள் அதிகமாக இருக்கின்றன. அதில் இறையச்சத்தில் போதிக்கக்கூடிய அரபு கல்லூரிகள் அதிகமாக இருக்கின்றன. அதில் ஆண்களுக்கு அதிகமாக கல்லூரிகள் இருக்கின்றதா அல்லது பெண்களுக்கு அதிகமாக கல்லூரிகள் இருக்கின்றதா? ஆண்களுக்கு அதிகமாக இறையச்சத்தை போதிக்கிறார்களா அல்லது பெண்கள் அதிகமாக இறையச்சத்தை போதிக்கிறார்களா என்பதை நீங்களே தீர்ப்பாக எடுத்து மக்களுக்கு கூறுமாறு கூறி, காற்று பலமாக வீசும் இடத்திலேதான் மரம் வலிமையாக நிற்பதை காணலாம்.
அதானா?
அதுபோல சோதனைகள் அதிகமாகும் இடத்திலேதான் இறையச்சம் தெரியும் நடுவர் அவர்களே. அதனால் ஆண்கள் தான் இறையச்சத்தில் இருக்கின்றார்கள் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷரீஃப் நல்ல ஒரு பேச்சு. இப்போ உள்ள உதாரணத்தை வரைக்கும் பேசி தமிழகத்துல நிறைய இடங்கள்ல மதரசாக்களை எடுத்துக்கொண்டால் அது ஆண்களுக்குரியதாகத்தான் இருக்கிறது. இப்ப ஆண்கள் எவ்வளவு வலிமையானவர்கள் என்று இறையச்சத்தினுடைய உதாரணம் எல்லாம் காண்பித்து, அவர்கள் வெளியே போனா எவ்வளவு சோதனையை மேற்கொள்றாங்க, எவ்வளவு கஷ்டத்தை மேற்கொள்றாங்க. இன்னைக்கெல்லாம் போக முடியுதா, நடக்க முடியுதா? எங்கு பார்த்தாலும் ஆபாசங்கள், எங்கு பார்த்தாலும் நமக்கு எதிராக இருக்கக்கூடிய சூழ்ச்சிகள், அதையெல்லாம் தாண்டி சகிச்சு அல்லாஹ்வுக்கு பயந்து சம்பாரிச்சுட்டு வீட்டுக்கு வர்றாங்களே, இப்ப ஆண்கள் தானே நடுவர் அவர்களே காரணமானவர்கள் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உங்களை கீழே தள்ளி உட்கார்ந்து இருக்கிறார். இப்ப